பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் மற்றும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாக நான் உங்கள் தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த பதிவு நம்ம எதுக்காக போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த தென்னை மரங்களை பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வாடல் நோய் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது அப்படின்ட்டு நிறைய விவசாயிகள் நம்மக்கிட்ட தொடர்ந்து ஃபீட்பேக் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, எப்படி என்ன கொடுக்கணும், கொடுத்தா ரிசல்ட் வருமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் நம்மக்கிட்ட நிறையா விவசாயிகள் பேசிகிட்டே இருக்காங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவிலேருந்து கொஞ்சம் தள்ளி ஆட்டு இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். கீழ் பகுதிக்கும் மேலே இருக்கிற குருத்துக்கும் வித்தியாசத்தை பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். குருத்து பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா க்ரீனிஷாக இருக்கா? அப்படியே கீழ் பகுதி பாருங்கள், மட்டை பூரா வாடி தொங்கி இருக்கும். ஸோ இந்த வாடல் நோய் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு என்ன கொடுத்தோம், இது எப்படி அந்த அந்த மரத்தை பாருங்கள், குருத்து எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது, கீழே எவ்வளோ மஞ்சள் அடிச்சிருக்கு. ஸோ வரக்கூடிய குருத்து எல்லாமே சேஞ்சஸ் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்தது இப்போ நல்லாவே க்யூர் ஆகிருக்கு இவரது இல்லை. ஸோ இதெல்லாம் ரொம்ப சிவியரான மரம் இப்போ தான் க்யூர் ஆகிட்டுருக்கு. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு முதல்ல 2 டைம், 4 மாதத்துக்கு முதல்ல 2 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு 2 டைம் 2 டோஸ் கொடுத்தோம். என்ன கொடுத்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சூடோமோனாஸமும் பேசிலஸ் சப்டிலஸும் பிளான்ட் கேர் இது 3 கம்பைன் பண்ணி கீழே ட்ரென்ச்சிங் கொடுக்க சொன்னோம். மூணையும் கம்பைன் பண்ணி ஒரு 70 மரம் அப்படின்னா 70 லிட்டர் தண்ணியில் இந்த 3 பாக்டீரியாவையும் கம்பைன் பண்ணி 1 கிலோ நாட்டு சக்கரை கலக்கி ஒரு டைம் ஒவ்வொரு மரத்துக்கும் தண்ணி பாய விட்டுட்டு அந்த ஈரப்பதத்தில் ஒவ்வொரு லிட்டர் சுற்றி அப்ளை பண்ண சொன்னோம். அடுத்து 2 மாதம் கழித்து ட்ரைகோடர்மா விரிடியும் ஸ்டெப்டோமைசின் இது 3. ஸோ இந்த காம்பினேஷனை 2 மாதம் கேப்பில் 2 டைம் பண்ண சொன்னோம். இந்த வாடல் நோய்க்கான சிம்டம்ஸே இல்லாமல் மரம் பூரா எவ்வளோ கிளியர் ஆகிருக்கு பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப சிவியராக இருந்த மரம், அந்த குருத்துக்கும் கீழே இருக்கிற அடிமட்டைக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ குருத்தி எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது, இப்போ வர்ற குருத்தி எவ்வளோ அழகாக இருக்குது. கீழே இருக்கிறத பாருங்கள், மஞ்சள் அடிச்சிருக்கு. ஸோ வாடல் நோய்க்கான பிரச்சனைகளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஹெவியாக செலவு பண்ணிகிட்ருக்காங்க நிறைய விவசாயிகள். அப்படிலாம் பண்ணவே தேவையில்லை. ஒரு 70 மரத்துக்கு 3 வகையான நுண்ணுயிர்களை கலந்து நாட்டு சக்கரை கலந்து அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா க்யூர் ஆயிரும். அடுத்து வருஷத்துக்கு 2 தடவை இதை பீரியாடிக்கலாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதோட தாக்கமே வராது. ஸோ இதோட ஃபீட்பேக்கை வந்து நம்ம அந்த ஃபார்மர்கிட்டே கேட்போம். அவ்வளோ பாருங்கள். ஃபஸ்ட் இப்போ இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல பாதிச்சிருந்த மரம் நல்லாவே க்யூர் ஆயிருச்சு. ரொம்ப சிவியராக இருந்த மரங்கள்லாம் மாறிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும். சார் வணக்கம் சார், உங்களோட அறிமுகம் மட்டும் சொல்லிவிட்டு அப்படியே
சார் வணக்கம், என் பேர் ஜீவாங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே நான் ஒரு தோட்டம் வாங்கியிருக்கேன் கேரளாவில். பட் என்னோடய தென்னை மரம் ஒரு 10-20 மரம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. பார்க்குறதுக்கு மஞ்சள் கலராக போய் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது.
ஒரு நிமிஷம் சரி, ஃபீட்பேக்.
ரொம்ப வச்சுக்குவா ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்குறது. ரொம்ப மஞ்சளாகி எல்லாம் மட்டையெல்லாம் எல்லாம் தொங்கிடுச்சு எல்லாமே. அப்புறம் என் ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டு இது போல் ஒரு தமிழ்ச்செல்வன், அவங்க பேர் என்னங்க, தினேஷ்குமார், 2 பேரும் வந்து இது இல்லை இப்படி பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
தினேஷ்குமார்.
அவங்க சொன்னபடி நான் கரெக்டாக அதை பண்ணேன். நான் ஆக்சுவலாக ஒரு மருந்து கொடுத்து அதை தண்ணி வாட்டரில் மிக்ஸ் பண்ணி இவ்வளோ லிட்டருக்கு இவ்வளோ கலந்து கலந்து கொடுக்க சொன்னாங்க. அது கொடுத்துட்டு 40 days 30 to 40 டேஸ்க்குள்ளே நீங்கள் கரெக்டாக கொடுங்க சார், 2-3 டைம் கொடுங்க கரெக்டாக மாறிடுன்னு சொன்னாங்க. அது சொன்னபடி கரெக்டாக வந்து நான் கொடுத்தேன் அதை. பட் ஆனால் அது கரெக்டாக அந்த டைமில் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த மரமே எங்களுக்கு தெரியல, மரமே அப்படியெல்லாம் மாறி கலரே மாறி எல்லாம் க்ரீன் கலர் ஆகி போச்சு. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஒன்றும் தெரியலைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு அது பார்க்குறதுக்கு. அது ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே,
இப்படியே ஒரு உள்ள இப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு போயிடலாம்.
இதே மாதிரி இல்லை தென்னை சார்ந்தமாக எந்த விஷயமா இருந்தாலும் டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப் 9500401528 சந்தேகங்களும் உங்களை வாட்ஸ்அப்பில் கமெண்ட்டாக கொடுங்க. இல்லைன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் கொடுங்க, நான் ஃபீட்பேக் ரிப்ளை கொடுக்குறோம். வேறு எதுவும் சந்தேகமாக இருந்தாலும் டேரெக்டாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான சந்தேகங்களை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.